வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது இறுதி கட்டத்தை அடைஞ்சு இன்னும் ஓரிரு வாரங்களில் இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இந்த நிலையில இதுல ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட Finalist போட்டியாளர்களை வச்சு ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து Finalist போட்டியாளர்கள் சாம சூப்பரா பாடி தெறிக்க விட போறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இது வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கரோட ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் எப்பவுமே Super Singer செட்ல நடந்து அது ஒரு நார்மல் ஷோவா தான் இருக்கும். ஆனா இந்த Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் முதல் முறையா இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் ரொம்பவே பிரம்மாண்டமா லைவ் ஷோவா நடக்குது. நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல Vignesh, அதை தொடர்ந்து தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் மற்றும் வைஷ்ணவி, அதன் பிறகு மோகன் வந்த யுவன் இட்ஸ் ரவுண்ட்ல Jeevitha, கடைசியா இப்ப நடந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல srinidhi ராமகிருஷ்ணன் மொத்தம் ஐந்து Finalist போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த சீசன் டென் உடைய கிராண்ட் ஃபினாலேக்கு முன்னாடி ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல கலந்துக்கிறாங்க. எப்பவுமே சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே மட்டும் தான் லைவ் ஷோவா இருக்கும். ஆனா இந்த சீசன் டென்ல முதல் முறையா ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் லைவ் ஷோவா வச்சிருக்காங்க. இது கோயம்புத்தூர்ல இந்துஸ்தான் காலேஜ்ல நடக்குது. இதுல நம்ம Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, வைஷ்ணவி, Vignesh மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் அஞ்சு பேருமே செம்ம சூப்பரான பாடல்களை எடுத்து போட்டி போட்டு பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. கூடவே இதுல மற்ற Super Singer சீசன் டென் போட்டியாளர்களும் கலந்துகிட்டு ரொம்பவே அற்புதமான கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுவும் இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஃப்ரீ என்ட்ரியா இருக்கிறதுனால கோயம்புத்தூர்ல இருக்க எல்லாருமே இதை லைவா பார்த்து செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல செம்ம சூப்பரா பாடி அசத்துற Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, வைஷ்ணவி, srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் Vignesh, இந்த ஐந்து போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதும் இதுல யார் உங்களை பொறுத்த வரைக்கும் Super Singer டைட்டில் வினரா வரணும்னு நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.